அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பெருந்தன்மையான குணத்தால் எல்லாருக்கிட்டையும் பாராட்டு வாங்கக்கூடிய நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது. எல்லாருமே ராசி பலன் டெய்லியும் பார்க்கறதுக்கு காரணம் என்னென்னா, அடுத்து வருகின்ற நாட்களாவது நமக்கு சிறப்பாக இருக்குமா, தொழிலில் ஏதாவது மாற்றம் வருமா, குடும்பத்தில் ஏதாவது நல்லது நடக்குமா, அதே மாதிரி அடுத்து வருகின்ற நாட்கள் நம்மளுடைய நிதி நிலைமை எப்படி அமையும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொருத்தருமே நம்ம ராசி பலன் பார்க்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த மாதிரி நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ராசி பலன், வார ராசி பலனோ மாத ராசி பலனோ ஒவ்வொரு நாட்களுமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், நம்ம சேனலும் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துலா ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் லாபாதிபதி சூரியனுடன் இணைந்து லாபத்தை அதிகரிக்க போகிறார். எனவே பொருளாதாரத்தில் இருந்த அந்த பற்றாக்குறையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி செய்திருப்பீங்க, ஒரு முறைக்கு பல டைம் முயற்சி செய்திருப்பீங்க. ஆனால் அந்த வெளிநாடு செல்றதுக்கான யோகம் உங்களுக்கு கிடைக்காமலே இருந்திருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், நிச்சயமாக அந்த வெளிநாடு செல்வதற்கான யோகம்லாம் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. அதே சமயம் அஷ்டமத்தில் குரு அடியெடுத்து வைக்கிறதுனால நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அவரோடு செவ்வாயும் இணைந்திருக்கிறார். அஷ்டம குருவில் செவ்வாயும் ரெண்டு பேரும் இணைந்திருக்கிறாங்க. இதனால் ஒரு சிலருக்கு இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன சீர்கேடுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. திடீர்னு ஒரு சில மருத்துவ செலவுகள்லாம் ஏற்படும். மன உளைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இந்த டைம் இருக்கும். எல்லாருக்குமே உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப மன உளைச்சல் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கிரக நிலையும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. முடிந்த அளவுக்கு சின்ன பிரச்சனை தானே அப்படின்னு விடாமல் முன்கூட்டியே மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெறது ரொம்பவும் முக்கியம் துளாராசி அன்பர்களே. ஏன்னா இந்த டைமில் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கரக இயக்கத்தில் இருக்கிறார். அதனால் சிம்மத்திற்கும் சஞ்சரிக்கும் சூரியனும் அங்கிருந்து சனியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4, 5 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்கரகம் பெற்றிருப்பதனால குடும்ப சுமை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய கொள்கையை வந்து உங்களுடைய கொள்கையை வந்து இப்போ நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் துளாராசி அன்பர்களே. நீங்கள் ஒன்று நினச்சிட்டு இருப்பீங்க, நம்ம இந்த மாதிரி செய்தால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், இந்த மாதிரி நம்ம செயல்படணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். ஏன்னா சனி பகவானும் சூரியனும் இணைந்து செயல்படுறதுனால நிச்சயமாக கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளும் தலை தொங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளால் வந்த பிரச்சனை மீண்டும் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்தெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். இந்த டைமும் உங்களுடைய பூர்வீக சொத்துல உங்களுடைய சகோதர சகோதரிகளால் சின்ன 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 பிரச்சனைகளும் பாக பிரிவினைகளும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சனியின் பார்வையும், சனி பகவான் சூரிய பகவானை லாபஸ்தானத்தில் இருப்பதனால பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். இந்த துளாராசிக்காரர்களுக்கு கேட்ட இடத்துல டக்குன்னு ஒரு சிலர்லாம் உதவி செய்வாங்க. அதே மாதிரி உத்தியோகத்தை பொறுத்தவரையிலும் விருப்பமில்லாத இடத்திற்கு மாறுதல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமை அவசரப்பட்டு வேறு உத்தியோகத்தெல்லாம் மாற்ற வேண்டாம். ஏன்னா இந்த ஆவணி 10ஆம் தேதிக்கு கன்னி ராசிக்கு செல்ல இருக்கும் சுக்கிரனால அங்கு நீச்சம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசியை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசிநாதனாகவும் அஷ்டம அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் சுக்கிரன். அஷ்டம அதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெறுவது உங்களுக்கு நன்மை என்றாலும் அவர் ராசிநாதனாகவும் இருப்பதனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனையை தொல்லையும் உண்டு பண்ணுவார். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் மருத்துவ செலவு அப்பப்போ கொஞ்சம் கூடுதலாகவே ஏற்படும். இந்த காலகட்டத்தில் தன்னம்பிக்கையை இழக்க வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதே போல் எப்பவுமே உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் கைவிடாத இருங்க. அதே மாதிரி பிள்ளைகளால் வீட்டில் ஏதாவது ஒரு சுப காரிய பேச்சு முன் வரும். ஒரு சிலருக்கெல்லாம் சீர்வரிசை பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பாங்க இந்த துளாராசி அன்பர்கள். ஆடம்பர பொருட்கள்லாம் வாங்குறதுனால ரொம்ப ஒரு மனமகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஏன்னா நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு தான் கலை சம்மந்தமான பொருட்கள் வாங்குவது வாங்குறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதெல்லாம் வாங்குவதற்கான யோகம் இந்த டைமில் உங்களுக்கு அமையும். ஆவணி 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். இது வந்து உங்களுடைய ராசிக்கு 2, 7 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் யார்? செவ்வாய். இவர் பாக்கிய அதிபதிக்கு வருவது நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். புனித பயணங்கள்லாம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகமும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் இருக்குது. தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி கிளை தொழில் ஏதாவது தொடங்கலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. கண்டிப்பாக தொடங்குங்க. உங்களுடைய முயற்சி அனைத்துமே கைகூடி வரப்போகுது. ஒரு சிலர்லாம் வீடு வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதற்காக இடமாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா புதிய வீடு கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏனென்றால் இந்த டைமில் மனதில் ஆசை போட்டு பார்த்தவனுக்கு இப்போது தான் அந்த ஆசை ஒவ்வொன்றாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நீண்ட நாளாக நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம்லாம் நடக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த 15 நாட்களில் நீங்கள் ஆசைப்பட்ட அந்த ஒவ்வொரு விஷயமும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பழைய நகையை விற்றுட்டு புதிய நகை வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. ஒரு சிலர்லாம் அப்படி வாங்கிறதுக்கான ஆர்வம் காட்டுவீங்க. கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் அந்த நகையெல்லாம் மாற்றுவதற்கான யோகம் இருக்குது. கொஞ்சம் முயற்சி செய்து பாருங்கள். ஆவணி 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். இவர் லாபஸ்தானத்தில் வரும்போது பயணங்கள்லாம் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். புதிய வாகனம் வாங்கி மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க இந்த துளாராசிக்காரங்க. நீண்ட தூரம் பயணம் மூலிமா யாராவது ஒரு விஐபிகளை சந்திப்பீங்க. அவர்கள் மூலியமாகவும் உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம். கூட்டு தொழிலெலாம் நடத்துகிறவங்களுக்கு தனி தொழில் செய்யலாம் அப்படின்னு ஒரு சிலர் முயற்சி செய்வீங்க. கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க, நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த துலா ராசிக்காரங்க உங்களுடைய தந்தை வழி உறவுகிட்ட இருந்த அந்த சின்ன சின்ன விரிசல்கள், மனக்குமரல்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே இருக்குது. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கெல்லாம் சென்று வழிபடுவீங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசையெல்லாம் இந்த டைமில் நிறைவேறும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய ஒரு பயம் இருந்திருக்கும். அந்த பயமெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் செய்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் சொந்த தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் போட்டியில் மத்தியில் முன்னேறணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இடமாற்றமோ அல்லது ஏதாவது ஒரு தொழிலில் ஒரு மாற்றமோ நீங்கள் செய்வீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய திறமை இப்போ வெளிப்படும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கவனமாக படிங்க. இந்த டைமு கவனச்சிதறல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உங்களுடைய விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகும். மற்ற இனத்தவர்கள்லாம் ஒத்துழைப்பு கூடுமான வரையிலும் உங்களுக்கு வெற்றியை தரும் என்றாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை நீங்கள் இந்த டைமில் பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 30, செப்டம்பர் 2, 3, 9, 10 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு இந்த துலா ராசிக்காரங்க நவ கிரகங்களில் உள்ள சுக்கிரனை நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதுவும் சுக்கிர கோரையில் போய் நீங்கள் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. பெருமாளுக்கு ரொம்ப பிடித்த அந்த துளசி மாலையை சாற்றி வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு இதை ரெண்டையும் செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எதை செய்கிறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் 3 டைம் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, இது நிறைவேறவே இல்லையே நினச்சிட்டு அந்த ஒரு விஷயத்தை கூடிய விரைவில் நடைபெறணும்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.